வந்து சாமானை வெளியே எடுக்க சொல்ல நாங்கள் உள்ளுக்கு போவோம் சார்.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் தெரணியகல பிரதேச சபைக்கு பணம் செலுத்தலாம்.
எமது பாடசாலை கம்பளை வலயத்துக்குட்பட்ட பாடசாலை. எமது பாடசாலையில் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் காணி நிலப்பரப்பு இருக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஜேஇடிபியில் வழங்கப்பட்ட காணி. ஆனால் பிரச்சனை என்னென்னா, எமது பாடசாலைக்கு ஒரு டீட் ஒன்றும் இல்லை, ஒப்பு ஒன்றும் இல்லை. ஸோ அது ஒரு மிகப்பெரு மிகப்பெரிய பிரச்சனை. இது எமது பாடசாலைக்கு மட்டும் இல்லை, அந்த தோட்டப்புற பாடசாலைக்குள்ள பொதுவான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இது. அதனால இப்போ கிட்டத்துலேருந்து என்னென்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. இந்த சர்வஜன பலயங்கிற பார்ட்டியில் உள்ள பிராதேச இலக்கம், அந்த அந்த பிராதேச மந்திரி ஒருத்தர் எமது பாடசாலையில் உள்ள கேட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு காணி அவருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அதை அத்துமீறி எமது எமது பாடசாலைக்கு வராரு. பிராதேச லேக்கம்ல இருந்தும் ஜிஎஸ்ல இருந்தும் அவருக்கு வார்னிங் கொடுத்துருக்கு, இந்த இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி, பாடசாலை வளாகத்துக்குள்ள வர வேணாம்னு சொல்லி. ஆனால் இது நேற்று உச்சகட்டமாக போயிட்டு இது நவம்பர் மாதம் பாடசாலை விடுமுறையினால ஒரு சின்ன ஒரு ஹட் மாதிரி ஒன்று அமைச்சு கொள்றதுக்கு கேட்டையும் நேற்று நம்மளோட பிரின்சிபல் மட்டும் தான் ஸ்கூல் குவார்ட்டர்ஸில் இருக்காரு, கேட்டையும் உடைச்சிட்டு உள்ளுக்கு வந்து இந்த மெட்டல்லாம் போட்டிருக்காரு. போட்டுட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் எல்லாமே இன்னைக்கு யாருமே ஸ்கூலுக்கு போகலை, கிளாஸுக்கு போகலை. டீச்சர்ஸ் எல்லாமே, பேரண்ட்ஸ் எல்லாமே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு தேவைன்னு சொல்லி நாங்கள் எங்களோட போராட்டம் ஒன்று ஒன்று நாங்கள் போடுறோம். இது சம்மந்தமான வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இது தயவு செய்து இதுக்கு ஒரு சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு. ஏன்னு கேட்டால் இது அவருக்கு சொந்தமான ஒரு காணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது அவருக்கு சொந்தமான காணி இல்லை. அவர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வின்சர் ஃபாரஸ்ட் தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு காணி அபகரிப்பு வேலை ஒன்று செஞ்சிருக்காரு. அந்த டைமில் பேரண்ட்ஸ் சரியான ஒரு தீர்வு ஒன்று வழங்கலை. அதனால் பாடசாலை வளாகத்துக்கு இப்படி வர்றது மிகப்பெரிய தவறு. ஸோ அதனால் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது இதை கவனம் எடுத்து சரியான தீர்வை எங்களுக்கு பெற்று பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
இப்போ வருஷ காலமாக இருந்த ரோட்டு இது. இப்போ புதுசாக இந்த மாதிரி செய்கிறாங்க. அதனால தயவு செய்து எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவை கட்டித்தாங்க. உங்களை தாழ்மையோட கேட்குறோம். பிள்ளைங்க எல்லாம் ரோட்டில், பேரண்ட்ஸ் எல்லாம் கரண்ட் ஒயர்லாம் வெட்டி போட்டு பிள்ளைகளுக்கு ஒன்று நடந்தால் எங்களுக்கு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை.
எங்களுடைய பாடசாலையை பொறுத்த வரைக்கும் கம்பளை கல்வி வலயத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிக பின்தங்கிய ஒரு பாடசாலை, தூர பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடசாலை. கிட்டத்தட்ட இருநூற்று முப்பது மாணவர்கள் கற்கக்கூடிய இந்த பாடசாலையில் இரண்டு ஏக்கர் காணி பாடசாலைக்கு சொந்தமென எல்ஆர்சியால் வழங்கப்பட்ட காணி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலை தற்போது நான் இந்த பாடசாலையை பொறுப்பேற்று ஒன்றரை வருடமாகிறது. இந்த ஒன்றரை வருடத்தில் நான் வந்ததிலிருந்தே ஒரு தனி நபர் இந்த பாடசாலையினுடைய முன்பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு பகுதி தனது என்று கூறிக்கொண்டு இங்கே பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். ஏகப்பட்ட போலீஸ் முறைப்பாடுகள் கொடுத்திருக்கின்றோம். எனினும் இதற்கு ஒரு சிறந்த தீர்வு எங்களுக்கு கிடைக்கவில்லை. உண்மையிலேயே நேற்று இரவு நான் தனியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே பாடசாலையினுடைய பிரதான நுழைவாயிலை உடைத்துக் கொண்டு அவருக்கு வேண்டிய படி பாடசாலைக்குள் மெட்டல் ஒரு லோட் கொண்டு வந்து போட்டதுடன் தூண்களையும் வீதியிலே, பாடசாலைக்கு சொந்தமான வீதியிலே வீசிவிட்டு சென்றிருக்கின்றார். அது சம்பந்தமாக நாம் காலையிலே வந்து பார்த்த பொழுது மீண்டும் நான்கு ஐந்து நபர்களோடு வந்து அந்த தூண்களை ஒதுக்குவதற்கு முயற்சி செய்தார். அந்த சந்தர்ப்பத்திலே அவரை அவரோடு கலந்துரையாடி அவரை வெளியேற்றிவிட்டு நான் இது சம்பந்தமாக பெற்றோருக்கு அறிவித்து இப்பொழுது சிறிய போராட்டமாக அது நடந்து கொண்டிருக்கிறது.
පොඩ්ඩක් ඉන්න ස්වාමීන් වහන්සේ.
உண்மையிலேயே இது பாடசாலை மாணவர்களுடைய உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட விடயம். எனவே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பெற்றுத் தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.